ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு வாரமாக நான் வீடியோவே போடலை. லாங் வீடியோ கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால பண்ண முடியல, பேச முடியல, வீடியோ எடிட் பண்ண முடியல. இப்போ நான் மதுரைக்கு போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மதுரைக்கு போயிட்டு காலையில் இந்த வந்து ஃபஸ்ட் மாமியார் வீட்டுக்கு போயிட்டு மாமியார் பழங்கள்லாம் வாங்கிட்டு, அதுக்கப்புறமா கொஞ்சம் ஷாப்பிங்லாம் இருந்தது, வீட்டுக்கு வேணுங்கிறத கொஞ்சம் வாங்கி கொடுத்துட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மத்தியானம் சாப்பிட்டுட்டு அப்புறமா படுத்திருந்தோம். சாயந்தரம் கொஞ்சம் எங்கள் சித்தி ஃபோன் பண்ணி வாடி வீட்டுக்குன்னு சொல்லி கூப்பிட்டாங்க. சித்தி பசங்க எல்லாம் நான் மதுரைக்கு போயிட்டா வாங்கக்கா வாங்கக்கான்னு கூப்பிட்ருவாங்க. சரின்னு கிளம்பி போனோம். நைட்டு வந்து டின்னர் அங்கேயே chicken fried rice, parotta, omelette, அதுக்கப்புறம் வேறு என்ன, சித்தி வந்து மா என் ஹஸ்பண்டுக்கு வரகரிசி வெண்பொங்கல், சாம்பார், அதுக்கப்புறம் இட்லி, தேங்காய் சட்னி எல்லாம் கடையிலையும் வாங்கிட்டு வந்தாங்க. வரகரிசி பொங்கலும் சாம்பாரும் வீட்டில் வச்சுருந்தாங்க. எங்கள் மாமா அதை தான் சாப்பிட்டாரு, கடையில் வாங்கி சாப்பிடல. நாங்களாம் வந்து இது சாப்பிட்டோம், சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டோம். ஒரே காரம், ஏண்டா வாங்கி, நான் தான் சொன்னேன் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுவோம், அங்கே நல்லா இருந்துச்சு. போன தடவை போனப்போ கடையில் வாங்கி சாப்பிட்டோம், சூப்பராக இருந்துச்சு. சரி சொல்லி நான் தான் வாங்க சொன்னேன். பார்த்தா இந்த தடவை ஒரே காரம், வெறும் மிளகா பொடியாக இருந்தது, நல்லாவே இல்லை. அப்புறமா சென்னையில் மதுரையிலேருந்து திரும்ப திருச்சி கிளம்பியாச்சு. ஜங்ஷனுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோமா. முன்னெல்லாம் டீ காஃபி குடிப்பேன். சரி இந்த தடவை பாதாம் பால் வாங்கி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதாம் பால் வாங்கி குடித்தேன். அதில் எனக்கு பிடிச்சிருந்துச்சி, போன தடவை வாங்கினப்பயே பிடிச்சிருந்துச்சி. அதனால் இந்த தடவையும் போகும்போது பாதாம் பாலே வாங்கியாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் இந்த ஒரு சீட்டில் தான் ஆப்போசிட் ஆப்போசிட்டாக உட்காந்துட்டோம். எங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சீட்டு இருந்துச்சுல, அதில் வந்து ஒரு பாட்டி, இந்த சைடில் ஒரு பாட்டி, அந்த சைடில் ஒரு பாட்டி இருந்தாங்க, ஒரு தாத்தா. அந்த பாட்டியும் தாத்தாவும், அந்த பாட்டிங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்கன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அந்த ஜங்ஷன் வரும்போதெல்லாம் அந்த பாட்டிங்க ரெண்டு பேரும் படுத்துக்கிறாங்க. படுத்து அப்படியே தூங்குற மாதிரி தூங்கிடுறாங்க. வர்றவங்களாம் இடம் இருக்குதான்னு பார்த்துட்டு, ச பாட்டி வயசானவங்க எழுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்து ட்ரெயின் மூவ் ஆயிரும்ல, போய் மூவ் ஆனவுடனே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழித்து ரெண்டு பாட்டி எந்திரிச்சு உட்காந்து தாத்தா பாட்டி மூணு பேரும் பேசிகிட்டே வராங்க ஜாலியாக. அதுக்கப்புறம் அடுத்தது ஜங்ஷன் வரும்போது அதே மாதிரி செய்கிறாங்க, படுத்துக்கிறாங்க. வரவங்க பார்த்துட்டு இடம் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்படியே இந்த ரெண்டு பாட்டியும் தாத்தாவும் ஒவ்வொரு ஜங்ஷன் வரும்போது அப்படியே படுத்துக்கிறாங்க. இடம் எல்லோரும் போனதுக்கப்புறம் ட்ரெயின் மூவ் ஆனோடனே எந்திரிச்சு உட்காந்து பேசுகிறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, இப்படிலாம் இருக்காங்களே, வயசில் பெரியவங்க வ பாவமே அடுத்தவங்க வரணுமே இடம் கொடுத்து உட்கார வைப்போம் அப்படிலாம் நினைக்காம இப்படி செய்கிறாங்களே அப்படின்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு.
பெரியவங்களை பார்த்தா நம்ம நல்ல விஷயங்கள்லாம் கற்றுக்கணுன்னு நினப்போம். ஆனால் பெரியவங்க பாருங்கள் எப்படி செய்கிறாங்கன்னு. இந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது. அடுத்தவங்க வந்தால் ஹெல்ப் பண்ணிவிட்டு நம்ம படுத்திருக்கலாம், ஃப்ரீயாக இருந்தால் படுத்திருக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் இது மாதிரி ஜங்ஷனில் வந்து ஆளுங்க ஏறும்போதெல்லாம் நம்ம எந்திரிச்சிட்டு அவங்களுக்கு இடம் இருக்குது, வேறு சீட்டில் உட்காந்துட்டாங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்து பார்த்துட்டு பாவம் அலையிறாங்க, இடம் இருக்கா இடம் இருக்கான்னு தேடி அலைஞ்சு போகிறாங்க. அப்படிலாம் செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் மதுரைக்கு போயிருந்தப்ப எனக்கு ஒரு எப்போவுமே ஒரு ஒரு அக்கா இருக்காங்க மதுரையில். அவங்க பேர் கவிதா அக்கா. அவங்க என்னோட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க வந்து என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு. அந்த அண்ணனும் இவரும் ரொம்ப க்ளோஸு. ஸ்கூல் டேஸ்லேருந்தே ரொம்ப ரொம்ப க்ளோஸு. ரெண்டு பேரும் பக்கத்து வீடு தான். ஒன்றா தான் சாப்பிடுவாங்க, ஒன்றா தான் தூங்கு தூங்குறது கூட ஃப்ரெண்ட்ஸ் மாடி மொட்டை மாடி போயிட்டு எல்லாம் ஒன்றா தான் தூங்குவாங்க. அப்படி கதை அடிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. சினிமாவுக்கு போக, காலேஜு, ஸ்கூல் லைஃப் எல்லாமே அப்படி தான் என்ஜாய் பண்ணாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்கவுங்க தனித்தனியாக பிரிஞ்சு வந்தாச்சு. சம்பாத்தியம் அப்படி இப்படின்னு அந்த அண்ணன் துபாய் போயிட்டாங்க. எப்போ அண்ணன் துபாயில் வந்தாலும் வருஷம் வருஷம் அக்கா எனக்கு இந்தாம்மா உன்னோட பங்கு அப்படின்னு சொல்லி எனக்கு சாக்லேட் கொடுத்துருவாங்க. மறக்காமல் எடுத்து வச்சு கொடுப்பாங்க. இந்த தடவை அண்ணன் வந்திருந்தாங்க, நான் போயிருந்தேன், பார்த்தோம். அப்போ எனக்கு கொடுத்து விட்டாங்க சாக்லேட்டு. அதை தான் என் பிள்ளைகளுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அக்கா ரொம்ப ரொம்ப ஜாலி டைப்பு. இப்போன்னு இல்லை, எப்போவுமே அக்கா நான் வந்திருக்கேன் வாங்கன்னா என்னை தேடி ஓடி வந்துடுவாங்க. என்றைக்காவது அவங்களுக்கு முடியல அப்படின்னா நீ வாடான்னு கூப்பிடுவாங்க. இல்லாட்டினா எப்போவுமே நான் வந்துட்டேன் அப்படின்னு தெரிஞ்சால் போதும், என்னை தேடி வந்துடுவாங்க. என்ன சமைச்சு தர, கறி குழம்பு வச்சு தரவா, என்ன வேணும் உனக்கு சொல்லு, நான் செஞ்சு தரேன் சாப்பிடுவான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அவ்வளோ அக்கறையாக இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ரொம்ப பிடிக்கும் எனக்கு. என் ஹஸ்பண்டும் அவரும் அவர் ஃப்ரெண்டும் க்ளோஸாக இருக்காங்களோ இல்லையோ, அக்காவும் நானும் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். ரொம்ப ஜாலியாக பேசுவோம். ரொம்ப சூப்பர். எனக்கு மாமியார் வீட்டுக்கு போய் எனக்கு கிடைச்ச ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அவங்க கவிதா அக்கா. அதுக்கப்புறம் திருச்சிக்கு வந்து நைட்டு பிரியாணி இருந்துச்சு, சாப்பிட்டோம். அண்ணன் பசங்கள்லாம் மறுநாள் வந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து நாங்கள் மோட்டரில் குளிக்கிறது. சின்ன வயசுலலாம் எங்கள் தாத்தா வீட்லலாம் போனோன்னா லீவில் ஊருக்கு போவோம். அப்போல்லாம் வந்து மோட்டரில் குளிப்போம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். அப்புறம் வந்து தாத்தா வந்து கம்மாய்க்கு கூப்பிட்டு போய் எங்களை நீச்சல் அடிக்கலாம் கற்றுக் கொடுத்தாரு. அப்போ எங்கள் அண்ணன் எல்லாம் கற்றுக்கிட்டான், நான் தான் கற்றுக்க முடியல, எனக்கு தெரியல. பயத்துலேயே நான் தண்ணிக்குள்ளே போக மாட்டேன். தாத்தா பிடிச்சி வச்சு அப்படியும் விடாமல் சொல்லி தான் கொடுத்தாரு. சொல்லி சொல்லி கொடுப்பாரு. நான் பயந்துட்டு போகாமையே விட்டுட்டேன். ஆனால் அந்த மோட்டரில் குளிக்கிறது மட்டும் ரொம்ப பிடிக்குமா. இப்போ எங்கே மோட்ருக்கெலாம் போகிறது, ஊருக்கே போகிறதில்ல, எங்கிட்டு மோட்ரு போகிறது. அதனால வீட்டில் இருக்க மோட்ரை போட்டு நாங்கள் எல்லாம் குட்டீஸ்லாம் குளிக்குங்க. அதுங்களை குளிக்கிறதை பார்த்துட்டு எங்களுக்கு ஒரே ஆசை வந்துடும். நாங்களும் சேர்ந்து குளிப்போம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். இவங்க பாருங்கள், எங்கள் மாமா பொண்ணு ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்கா. அவங்க ஹஸ்பண்டு அவள் பொண்ணு மூணு பேர் வந்திருந்தாங்க. வந்தோடனே அவள் வாப்பா நம்ம வீட்டுக்கு என்ன என்ன வேணும் சாப்பிட்றதுக்குன்னு கேட்டோம். அவள் சிக்கன் பிரியாணி வேணும்னு சொன்னாள். சரின்ட்டு சிக்கன் பிரியாணி நானும் அம்மாவும் சேர்ந்து செஞ்சு சிக்கன் கிரே குழம்பு முட்டை எல்லாம் செஞ்சோம். அவள் குட்டி பிள்ளையாக இருக்கும்போது நாங்கள் எல்லாம் ஆக்சுவலாக நாங்கள்லாம் ஒன்றா வளர்ந்து வந்தோம். மதுரையில் தான் மாமா வீடு, எங்கள் வீடெல்லாம் பக்கத்து பக்கத்தில் தான். நாங்கள் எல்லாம் வளர்ந்து அவளை தூக்கிக்கிட்டே திரிவேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அவளை தூக்கிக்கிட்டு கடைக்கு போக, அங்கே விளாட வைக்க, இங்கே விளாட வைக்கன்னு அவ்வளோ ஜாலியாக இருந்தோம். இப்போ பார்த்தா அவளுக்கு ஒரு குட்டி குழந்த வந்துருச்சு. அதை தான் சொன்னேன், பாருப்பா நாங்கள் உங்களை தூக்கிட்டு இருந்த காலம் போய் நீங்கள் ஒரு குட்டி பிள்ளையை வளர்க்குற காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. காலம் எவ்வளோ வேகமாக போகுது, நான் இன்னும் உன்னை குழந்தையாவே தான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம், மனசில் நினச்சிக்கிட்டோம். அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. வந்தாங்க, சாப்பிட்டாங்க, என்ஜாய் பண்ணிவிட்டு சரி கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு நிறையா வேலையெல்லாம் இருக்குது. திண்டுக்கல் போகணும், அங்கே போகணும், சென்னை போகணும், ஒசூர் போகணும், நிறையா பிளான் பண்ணி வந்திருந்தா. அதனால் சாப்பிட்டு கிளம்புறேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இவ்வளோதான். என் வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.